வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போறது தமிழ் புத்தாண்டு பலன்கள், அதாவது குரோதி வருஷத்துக்கான பலனையும் குரு பெயர்ச்சி பலனையும் ஒரே வீடியோவில் பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா சித்திரை ஒண்ணுக்கும் குரு பெயர்ச்சிக்கும் ரெண்டு வாரம் தான் இடைவெளி இருக்கு. அதனால பன்னெண்டு வீடியோ இதுலயும் பன்னெண்டு வீடியோ அதுலயும் போட்டு நிறைய நீங்க குழம்பிக்க வேண்டாங்கிறதுனால நம்ம ஒரே வீடியோல போடுறோம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வருஷத்துல, அதாவது குரோதி வருடத்துல மிகப்பெரிய நாட்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய கிரகமான குரு மட்டுமே பெயர்ச்சி ஆகிறார். ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா பெயர்ச்சி ஆகக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியும் குரோதி வருடத்துல இல்ல, சனி பெயர்ச்சியும் இந்த குரோதி வருடத்துல இல்ல. குரு பார்த்தால் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்வதற்கேற்ப எல்லா ராசிக்காரர்களுமே அதிகமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எது அப்படின்னா அது குரு பெயர்ச்சி தான். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி பலனையும் இணைத்து இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பொதுவாக இந்த ஆண்டு எப்படி இருக்கும், நாட்டில் என்ன விதமான மாற்றம் ஏற்படும், பொருளாதாரத்தில் என்ன விதமான முன்னேற்றம் ஏற்படும். கடந்த பன்னெண்டு மாசமாகவே குரு பகவான் ராகுவில் பிடியில் இருந்தார். கடைசி நாற்பத்தி எட்டு நாள் மட்டும்தான் குரு ராகுவின் பிடியிலிருந்து விலகி பலன்களை தர ஆரம்பித்தார். இப்ப அவர் இன்னொரு வீடான ரிஷப ராசிக்கு வரப்போறார். ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், பத்து ரூபாய், ஒரு ரூபாய் இந்த மாதிரி பணங்களை குறிக்கக்கூடிய கிரகம். அதே நேரத்தில் குரு பகவான் லட்சத்தையும் கோடியையும் குறிக்கக்கூடிய கிரகம். இந்த இரண்டு கிரகங்களுமே இயற்கை சுப கிரகங்கள். அதுல லட்சம் கோடியை குறிக்கக்கூடிய குரு பகவான் நூறு இருநூறு ரூபாயை குறிக்கக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் வந்து அமர்ந்து பனிரெண்டு மாதங்கள் பலன் தரப்போகிறார். பல வீடியோக்கள்ல, பல ராசி பலன் வீடியோல கடந்த சில மாதமாகவே சுக்கிரன் வீட்டில் வரக்கூடிய குரு நல்லதை செய்ய மாட்டார் அப்படின்னு நிறைய சொல்லியிருப்பாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டது, இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப மோசமா இருக்குமா, எல்லாரையும் பாடா படுத்திடுமா, ஏற்கனவே பனிரெண்டு மாதமும் மோசமான பலன்களை தான் நாங்க அனுபவிச்சோம், மறுபடியும் பனிரெண்டு மாசம் இப்படித்தான் இருக்குமான்னு கேட்டாங்க. நிச்சயமாக அப்படி கிடையாது. இயற்கை சுப கிரகமான சுக்கிரனின் வீட்டில் குரு பகவான் வந்து அமர்வது மிகவும் சிறப்பு. அப்ப நிறைய வீடியோவுல குருவும் சுக்கிரனும் எதிரிகள்னு சொல்லியிருந்தாங்களே அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. சுக்கிரனும் குருவும் நேரடியான எதிரிகள் கிடையாது. சுக்கிரன் என்பவர் அசுரர்களுக்கான ஆசிரியர், குரு என்பவர் தேவர்களுக்கான ஆசிரியர். அதாவது ரெண்டு ஸ்கூலோட கிளாஸ் டீச்சர் மாதிரி. இந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஆசிரியர் வந்து அவர்களோட மாணவர்கள் மாநிலத்திலேயோ மாவட்டத்திலேயோ முதலாவதாக வருவதற்காக ரொம்ப கடுமையாக அவங்கள தயார்படுத்துவாங்க. அதே போல இன்னொரு பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர் அவங்க ஸ்கூல் முதல் மாணவராக வரணும், அவங்க ஸ்கூல் முதலாவதாக வரணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக அவங்களோட மாணவர்களை தயார்படுத்துவார்கள். அந்த மாதிரி தேவர்களை தயார்படுத்தும் வேலையை குரு பகவானும் அசுரர்களை தயார்படுத்தும் வேலையை சுக்கிரனும் செய்தார்கள். அப்ப இரண்டு ஆசிரியர்களோட மாணவர்கள் தான் பல்வேறு புராண கதைகளில் போரிட்டு கொண்டதாக வரலாறு இருக்குதோ தவிர குருவும் சுக்கிரனும் போரிட்டு கொண்டதாக வரலாறு இல்லை. அப்ப குருவும் சுக்கிரனும் இரண்டு விதமான ஆசிரியர்கள். குருவும் சுக்கிரனும் நேரடியான எதிரிகள் கிடையாது. அதே மாதிரி குரு பகவானுக்கு எதிரி கிரகம் என்று எந்த கிரகமுமே கிடையாது. செவ்வாய் கிரகத்திற்கு சனி எதிரின்னு சொல்லலாம். ஆனால் குருவிற்கு மீதி எட்டு கிரகங்களுமே எதிரிகள் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சுபத்துவமான கிரக வந்து சுக்கிரன் வீட்டுக்கு போறதுனால எந்தவித துன்பமும் துயரமும் கண்டிப்பாக இருக்காது. இந்த பனிரெண்டு மாதமும் பண புழக்கம் அதிகரிக்கும், பொருளாதார மந்த நிலை நீங்கிவிடும். யாருக்கெல்லாம் திருமணம் தடையாக இருந்ததோ அவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். ஏன் அப்படின்னா களத்திர காரகன் அப்படிங்கிற கிரகம் சுக்கிரன். அப்ப சுக்கிரனின் வீடான ரிஷப ராசியில் மங்கள காரியத்தை நிகழ்த்தக்கூடிய குரு பகவான் போய் அமர்வதால் இந்த பனிரெண்டு மாதமும் அதிக வயதுல இருக்கிற நிறைய நபர்களுக்கு திருமணமாகும். ரொம்ப வருஷமா வரன் பார்த்தோம், நிறைய திருமண பேச்சுவார்த்தை நடத்தணும், நான் வந்து திருமணத்துக்கு வரன் பார்க்கறதுக்கே என்னோட வாழ்க்கையில நிறைய நாட்களை செலவு பண்ணிட்டேன், பணத்தையும் செலவு பண்ணிட்டேன், குடும்பத்திலையும் சலிச்சு போயிட்டாங்க, குடும்பத்துல இருக்கிறவங்களும் வரன் பார்த்து பார்த்து ஓஞ்சிட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய அதிக வயதுடையவர்கள், நீண்ட காலமாக திருமணம் நடக்காதவர்கள் எல்லோருக்குமே திருமணம் கைகூடி வரும் காலமாக இருக்கும். அப்போ இளம் வயது நபர்களை விட வயது மூத்தவர்கள், அதிக வயதில் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்கும் நல்ல வரன் அமையக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை இந்த ஆண்டு குரோதி வருடம் உங்களுக்கு தரும். இது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே பொருந்தும். கடந்த ஆண்டு திருமணம் ஆன நபர்களின் எண்ணிக்கையை நீங்க வந்து கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த குரோதி வருடத்துல திருமணம் ஆகக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை அதிக அளவில் இருக்கும். சுக்கிரனின் வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் யாருக்கெல்லாம் திருமண தடை இருக்கோ அவர்களெல்லாம் சுக்கிரனின் அதிபதியான மகாலட்சுமியின் ஆலயத்தில் பௌர்ணமி அன்று நடைபெறும் சுயம் வர கலா பார்வதி ஹோமத்துல கலந்து கொண்டால் திருமண தடை நீங்கிடும். அந்த ஹோமத்துல உங்களோட ஜாதகத்தை மகாலட்சுமியிடம் காண்பித்து பூஜித்து உங்களுக்கு திரும்ப வழங்கப்படும். அந்த ஹோமம் சக்தி வாய்ந்தது. எல்லா பௌர்ணமி நாளிலும் அந்த ஹோமம் நடைபெறும். அந்த ஹோமத்துல எப்படி கலந்துக்கணும் என்ன அப்படிங்கிற தகவலும் கோவிலோட தகவல்களும் நீங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரையோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தெரிகிற நம்பரையோ நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி கோவிலோட லொகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கிற மேப் லொகேஷன்ல இருக்கும். அந்த லொகேஷனை வச்சும் நீங்க போய் அந்த ஹோமத்துல கலந்துக்கலாம். அந்த ஹோமத்துல கலந்துக்கிறதுக்கு முன்பதிவு கண்டிப்பாக அவசியம். அந்த ஹோமத்தை முன்னின்று நான் தான் நடத்துறேன். அதனால ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று சுயம்வர கலா பார்வதி ஹோமம் உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவகிரக திருக்கோவில் ஆரகலூர் ரோடு தலைவாசல் சேலம் மாவட்டத்துல நடைபெறும். அந்த ஹோமத்துல கலந்து கொண்ட பல நபர்களுக்கு திருமணம் நடைபெற்றிருக்குது. இந்த ஹோமம் சிவபெருமானை திருமணம் செய்து கொள்வதற்காக பார்வதி தேவி பயன்படுத்திய மந்திரத்தை அடிப்படையாக வைத்து அதே முறைப்படி செய்யக்கூடிய இந்த ஹோமம் மிகவும் சக்தி வாய்ந்தது. லட்சோபம் லட்சம் நபர்களுக்கு கலத்திரகாரகனான மகாலட்சுமியின் முன்னிலையில் இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு திருமண தடை விலகி இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக மன மகிழ்ச்சியோட பதினாறு செல்வங்களையும் குறைவில்லாமல் பெற்று நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய பல தம்பதியினரை நம்ம கோவில்ல பாக்குறோம். உங்களோட வாழ்க்கையும் அந்த மாதிரி திருமண தடை நீங்கி பதினாறு செல்வங்களையும் சகல சௌபாகியங்களையும் ஐஸ்வர்யங்களையும் பெற்று வாழ உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே போய் நீங்க முதல்ல ஒரு பூஜை பண்ணிட்டு வந்துடுங்க. ஏன்னா சுக்கிரன் வீட்டுக்கு குரு பகவான் வந்திருப்பதால் நிச்சயமாக மகாலட்சுமி வழிபாடுதான் இந்த ஆண்டு மிகப்பெரிய பலனை தரும். இந்த இடத்துல நான் ஒரு தகவல் சொல்றேன். இது அரசியல் சார்ந்து சொல்லல, நீங்க வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். இப்போ தேசிய அளவுல தேர்தல் நடைபெற இருக்கு. அந்த தேர்தல்ல நீங்க எல்லாரும் அவசியம் ஓட்டு போடணும். இது என்னோட கோரிக்கை. அடுத்தது, அதுல ஒரு கட்சி வந்து தான் வெற்றி பெற்றால் மக்களுக்கு நிறைய உதவிகள் செய்யறேன்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருப்பாங்க. அது பாரதிய ஜனதா கட்சியா இருக்கலாம், காங்கிரஸா இருக்கலாம். அதுல காங்கிரஸ் கட்சி ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. அந்த வாக்குறுதி என்னங்கிறத விட்டுடுவோம். அந்த வாக்குறுதிக்கு பெயர் வந்து மகாலட்சுமி திட்டம்னு பேர். காரணம் என்ன? எத்தனையோ வருடம் தேர்தல் வந்துச்சு, மாநில அளவுல வந்தது, தேசிய அளவுல வந்தது. இப்ப ஏன் அந்த மாதிரி ஒரு திட்டத்தை வந்து அறிவிக்கிறாங்க அப்படின்னா, சுக்கிரனோட வீட்டுக்கு குரு பகவான் வருவதால் மிகப்பெரிய மாற்றம், செல்வ செழிப்பு உலகத்தில் ஏற்படும், பண பற்றாக்குறை நீங்கும், பொருளாதார மந்த நிலை உலக அளவில் இருப்பது நீங்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுக்கு அறிகுறிதான். அப்ப சுக்கிரனின் அதிபதியான மகாலட்சுமி வீட்டுக்கு குரு பகவான் வந்து அமர்வதால் அந்த அரசியல் கட்சி தன்னோட திட்டத்திற்கு மகாலட்சுமிங்கிற பெயரை வச்சிருக்காங்க. இது வந்து அரசியலுக்காக இதுல நான் சொல்லல. வாக்களிப்பது உங்கள் உரிமை, உங்கள் கடமை.
உங்களுக்கு எந்த வேட்பாளர் சிறந்தவர்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு நீங்க வாக்களிக்கலாம். இந்த சுக்கிரன் வீட்டிற்கு குரு வருவதோட ஒரு அடையாளத்தை உங்களுக்கு நான் வலியுறுத்தி சொல்றேன். அதற்காக மட்டுமே இந்த கருத்தை நான் சொல்லுகிறேன். இந்த சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய குருவால் இன்னொரு விஷயம் இந்த ஆண்டு முழுவதும் நடக்கும். அது என்னன்னா, பல கோவில்கள்ல பூஜைக்கு நெய்யோ எண்ணெயோ இல்லாத நிலை இருக்கு, சாமிக்கு வஸ்திரங்கள் இல்லாத நிலை, கோவில்ல நைவேத்தியம் செய்வதற்கு கூட அரிசி இல்லாத நிலை இருந்த அந்த நிலை மாறிவிடும். மக்கள் பல்வேறு கோவில்களுக்கு பல தான தர்மங்களை தானாக முன்வந்து செய்வார்கள். கோவில்களுக்கு எண்ணெய் வாங்கி கொடுப்பதை அதிக அளவில் மக்கள் பெரிய இயக்கமாக நடத்துவாங்க. அப்படிங்கிற பல மாற்றங்கள் இந்த ஆண்டு நிகழும். அப்போ எல்லா ராசிக்காரர்களுமே உங்க ஊர்ல இருக்கக்கூடிய கோவிலா இருக்கலாம், உங்க அருகாமையில் இருக்க கோவிலா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் கோவில்ல ஏதாவது வந்து எண்ணெய் இல்லாமல் இருந்தாலோ, நெய்வேத்தியத்திற்கு அரிசி இல்லாமல் இருந்தாலோ, சுவாமிக்கு வஸ்திரங்கள் இல்லாத நிலை இருந்தால் உங்களால முடிஞ்சதை நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு வாரமும் அல்லது மாதமும் வாங்கி கொடுங்க. அதாவது கோவில்களுக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கறதுக்கு மிக பெரிய அளவில் முன் வந்து செய்யுங்க. அது இந்த குரோதி வருடத்தில் ஒட்டுமொத்தமாக இந்த உலகிற்கு நல்ல பலனை தரும். அருமையான வருடமாக உங்கள் அனைவருக்குமே இருக்க போகுது. இந்த குரோதி வருடத்துல ஆசிரியர் பணி செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் அருமையான ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம், அவங்க நினைச்ச ஒரு கிளாஸ்ல வந்து அந்த வகுப்பு அவங்க நடத்துறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி ஆசிரியர் பணியில் மன நிம்மதியும், அந்த பணி ஒரு உன்னதமான பணி, அதுல ஆசிரியர்கள் மன நிறைவு பெறுவார்கள். தங்கத்தோட விலை இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும். அதே நேரத்துல வெள்ளியின் விலையும் அதிக அளவு உயரக்கூடிய ஒரு வருடமாக இந்த குரோதி வருடம் இருக்கும். அப்ப தங்க நகைகளை போய் எக்ஸ்சேஞ்ச் பண்றதை விட்டுட்டு இருக்கக்கூடிய நகைகளை அப்படியே பத்திரப்படுத்துங்க. கடந்த சோபகிருது வருடத்தை கம்பேர் பண்ணும்போது குரோதி வருடத்துல மழை பொழிவு அதிகமா இருக்கும். போன வருஷத்துல நிறைய விவசாயிகள் விவசாயம் செஞ்ச நிலத்தை தரிசா விட்டுருப்பீங்க, மானாவரியா விட்டுருப்பீங்க. அந்த இடத்தை எல்லாம் மீண்டும் பண்படுத்தி விவசாயம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை குரோதி வருடம் தரும். கடந்த வருடம், அதாவது சோபகிருது வருடத்தில் விவசாயிகள் உண்மையிலேயே கண்ணீர் வடித்தார்கள், கவலைப்பட்டார்கள். விவசாயிகளின் துயரத்தை சொல்ல முடியாது. பல விவசாயிகள் தன்னோட விவசாயத்திற்காக வாங்கக்கூடிய கடனை கூட திரும்பி செலுத்தாத நிலை இருந்துச்சு. நிறைய பேர் நகைக்கு வட்டி மட்டும் கட்டி மாத்தி வச்சிங்க. நிறைய பேருக்கு அந்த வட்டி கட்ட முடியாத நிறைய பேரோட நகைகள் வந்து ஏலத்துல போனதும் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு மோசமான வருஷமா சோபகிருது வருஷம் இருந்தது. ஆனால் கவலையே படாதீங்க, குரோதி வருடம் அந்த அளவுக்கு மோசமான வருடமாக உறுதியாக இருக்காது. விவசாயிகள் எண்ணிக்கை குறைந்தாலோ விவசாயம் செய்யும் அளவு குறைந்தாலோ அது இந்த உலகத்திற்கும் சரி நம்ம இந்திய திருநாட்டிற்கும் நல்லதில்லை. ஒரு நாடு எல்லா துறையில வளர்ந்திருந்தாலும் விவசாயம் அந்த நாட்டுல இல்லை, அல்லது விவசாயத்தோட அளவு குறையுது, விவசாய நிலத்தின் பரப்பு குறையுதுன்னா அந்த நாடு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்க போகுதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு அபாயகரமான காலகட்டத்துல நம்ம இருந்தோம். ஆனால் இந்த குரோதி வருடம் நிச்சயமாக விவசாயிகள் உத்வேகத்துடன், தன்னம்பிக்கையுடன், தைரியத்துடன் விவசாயம் நிச்சயமாக நம்மளை காப்பாற்றுங்கிற நம்பிக்கை தரக்கூடிய விதமாக இந்த குரோதி வருடம் அனைத்து விவசாயிகளுக்கும் இருக்கும். சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்க போகிறார். தனித்துவமான விஷயங்களில் பணம் சம்பாதிக்காதவங்க எல்லாம் இந்த குரோதி வருடத்தில் சம்பாதிப்பாங்க. அவர்கள் இசை, நாடகம், கலைத்துறை, இல்ல மார்க்கெட்டிங்ல ஒரு தனித்துவமா இருக்கக்கூடியவர்கள், டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல ஈடுபடக்கூடியவர்கள், யூடியூப் பிரபலங்களாக இருப்பவர்கள், இந்த மாதிரி தன்னோட திறமையில் தனித்துவமாக விளங்கக்கூடியவர்கள் கடந்த ஓராண்டாக பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்க மாட்டார்கள். அவர்கள் எல்லோருக்கும் மீண்டும் நல்ல ஒரு லாபம் தரும் ஆண்டாக இந்த குரோதி வருடத்தில் குரு பகவான் அந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். குரு பகவான் ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறதுனால விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய். அப்ப செவ்வாய் என்பது வண்டி வாகனங்களை குறிக்கக்கூடியது, விவசாய நிலங்கள்ல தரிசு நிலம், வீட்டு மனைகளை குறிக்கக்கூடியது. அப்ப அந்த இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் விவசாய நிலத்தோட அளவு அதிகரிக்கும்னு சொல்லிட்டோம். இதுல வண்டி வாகனங்களை வைத்து தொழில் செய்யக்கூடியவர்கள், டீசல் பெட்ரோல் உயர்வால் பாதிக்கப்பட்டவர்கள், டோல்கேட்னால பாதிக்கப்பட்டவங்க, வண்டிக்கான மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல, ஸ்பேர் எல்லாம் அதிக விலை ஆயிடுச்சு அப்படின்னு நினைத்தவர்கள் எல்லாருமே இந்த குரோதி வருடத்தில் வண்டி வாகனங்களால் அதிக லாபத்தை அடையக்கூடிய ஆண்டாகவும் இந்த குரோதி வருடம் இருக்கும். மகர ராசியை குரு பகவான் பார்க்கிறாருன்னு சொன்னோம். அப்ப இந்த குரோதி வருடத்துல மகர ராசியின் அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவானின் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் வேலை ஆட்கள் பற்றாக்குறை வந்து குறைய ஆரம்பிக்கும். வேலை ஆட்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்கும். வேலை ஆட்களின் திறமை வந்து அங்கீகரிக்கப்படும். அவர்களோட திறமை வெளியில் வந்து நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேலை ஆட்கள் விரும்பிய வேலைக்கு போவார்கள். வேலை ஆட்களுக்கு நிரந்தர பணி கிடைக்கும். வேலை இல்லாத நிலை நீங்கிவிடும். அப்ப நிறுவனத்துக்கும் ஆட்கள் கிடைப்பாங்க. வேலை ஆட்களும் அவர்களுக்கு நல்ல சம்பளமும் நல்ல பதவியும் அவர்கள் விரும்பிய பணியும் கிடைக்கும். அப்ப மொத்தத்தில் தொழில்துறை நல்ல ஒரு வளர்ச்சி பெறும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஆண்டாக குரோதி வருடம் இருக்கும். காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிறது மேசராசியை ஒண்ணுன்னு வைத்து ரிஷபராசி ரெண்டு அந்த ஆர்டர்ல நம்ம எண்ணிட்டு வந்தோம்னா மீனராசி பன்னெண்டுன்னு முடியும். அது அந்த அடிப்படையில சொல்லக்கூடியதுதான் காலபுருஷ தத்துவம். அதன்படி ரிஷபராசியான இரண்டாம் வீட்டில் இருக்கும் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் வீடான மகர ராசியை பார்க்கிறார். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அப்ப எந்த விதமான தொழிலாக இருந்தாலும் சோபகிருது வருடத்துல எல்லா தொழிலும் மந்தமாக இருந்தது. இரண்டு நாடுகளுக்கு இடையே இரண்டு இடங்களில் போர் நடந்துட்டு இருந்தது. அந்த போரும் இந்த வருடத்தில் முடிவுக்கு வந்துடும். அதாவது சோபகிருது வருடத்தில் தொடங்கிய அந்த போர் குரோதி வருடத்தில் முடிவுக்கு வரும், அல்லது அந்த போரை அவங்கவுங்க அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இருப்பதால் இந்த வருடத்தில் நிச்சயமாக எல்லாவித தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் நல்ல வளர்ச்சி இருக்கும். கடந்த சில வருடமாகவே வந்து ஆட்கள் பற்றாக்குறைங்கிறது தொழில்ல இருந்தது. வேலையாட்களுக்கு நல்ல வேலை கிடைக்கலங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அந்த சூழ்நிலை கண்டிப்பாக நீங்கிவிடும். நிறைய நபர்கள் வெளிநாட்டு வேலைக்கும் செல்வார்கள். உள்நாட்டிலும் நல்ல வேலை கிடைக்கும். பணியாளர்கள் அங்கீகரிக்கப்படுவார்கள். பணியாளர்களின் திறமை மதிக்கப்படும், பாராட்டப்படும், போற்றப்படும். அதே போல நிறுவனங்களும் நல்ல நபர்களை வேலைக்கு எடுப்பாங்க. பேருக்கு ஆட்களை வச்சுக்கிட்டு வேலை செஞ்ச நிறுவனங்கள் எல்லாமே சரியான வேலைக்கு சரியான நபர்களை, சரியான திறமை உள்ள நபர்கள் உங்கள் நிறுவனங்களில் பணி செய்வார்கள், பணிக்கு கிடைப்பார்கள். வியாபாரத்திலையும் அதே மாதிரிதான் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஆண்டாக குரோதி வருடம் இருக்கும். மகர ராசியை குரு பார்க்கறதுனால எண்ணெய் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய எண்ணெய் நிறுவனங்களுக்கும் லாபம் கிடைக்கும். அப்ப கண்டிப்பாக பெட்ரோல் டீசல் விலை வந்து ரொம்ப பெரிய அளவுல குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. சோபகிருது வருடத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது குரோதி வருடம் பல்வேறு விஷயங்களில் ஏற்றத்தை தரும் வருடமாக இருக்கும், முன்னேற்றத்தை தரும் வருடமாக இருக்கும். பல்வேறு நபர்களுக்கு கௌரவத்தையும் கண்ணியத்தையும் அவர்களின் மதிப்பும் மரியாதையும் உயரும் வருடமாக இந்த குரோதி வருடம் இருக்கும். யாருக்கெல்லாம் தன்னோட பெயரை காப்பாற்ற முடியல, கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியல, சொன்ன சொல்ல வந்து என்னால காப்பாற்ற முடியலன்னு கவலைப்பட்ட அத்தனை பேருக்குமே உங்கள் வாக்கை நீங்கள் காப்பாற்றும் வருடமாக, உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் உதவும் வருடமாக, உங்கள் குடும்பம் உங்களை மதிக்கும் வருடமாக இந்த குரோதி வருடம் இருக்கும். சோபகிருது வருடத்தில் பல்வேறு கஷ்டங்களையும் கவலைகளையும் துன்பங்களையும் இன்னல்களையும் துயரங்களையும் அனுபவித்தது உண்மையே. பனிரெண்டு ராசிகளுக்குமே பொருளாதார மந்த நிலையினால் பல்வேறு ஏற்றங்கள் இல்லாமல் பல துன்பங்களை நீங்க சந்தித்தது உண்மையே. நான் அதை வந்து நிறைய ஜாதகம் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இந்த குரோதி வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த குரோதி வருடத்தில் எந்தெந்த ராசிகள் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசிகளாக அதிக சதவீதத்தில் நல்ல பலன்களை பெறப்போகுது அப்படிங்கிறத நம்ம இப்ப பாத்திரலாம். மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் ஒன்று மற்றும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதி. அவர் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அதனால அவர்களுக்கு இந்த குரோதி வருடம் எழுபது சதவீத பலன்களை தரும். அது என்னென்ன மாதிரியான பலன்களை தருங்கிறத உங்களோட ராசி பலன் வீடியோல நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளுங்க, விளக்கமாகவும் விரிவாகவும்.
விருச்சிக ராசிக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதி குரு பகவான். அவரின் இந்த வருட பெயர்ச்சி குரோதி வருடத்தில் அவர்களுக்கு எண்பது சதவிகித மதிப்பெண்களை தரும் வருடமாக இருக்கும். கன்னி ராசிக்கு நாலு மற்றும் ஏழாம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் யோகஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் போய் அமர்ந்து பல்வேறு பலன்களை தருவதால் இந்த குரு பெயர்ச்சியும் குரோதி வருடமும் அவர்களுக்கு தொண்ணூறு சதவீத பலன்களை தரும். மூணு ராசி சொல்லிட்டோம். நாலாவது ராசியும் முதன்மையான ராசியாக இந்த குரு பெயர்ச்சியில் பலன்களை பெறப்போவது கும்பராசி. கும்பராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் அதிபதியான குரு பகவான் நான்காம் இடத்தில் இருக்க போகிறார் இந்த ஒரு வருடமும். அப்ப இந்த குரோதி வருடம் நூத்துக்கு நூறு சதவீதம் பலனை தரப்போவது யாருக்குன்னா கும்பராசிக்கு. இந்த குரோதி வருடமும் இந்த குரு பெயர்ச்சியும் அதிகப்படியான பலன்களை அள்ளி அள்ளி தரப்போவது யாருக்குன்னா கும்பராசிக்கு. அது என்னென்ன விஷயத்துல தரும் அப்படிங்கறத எல்லாமே உங்களோட தனிப்பட்ட ராசி பலன் வீடியோல பாத்துடுங்க. அடுத்தது வந்து ஒவ்வொருவருக்கான ராசி பலன் வீடியோ தான் வரப்போகுது. அதுல ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன மாதிரியான பலன்களை நம்ம அனுபவிக்க போறோம், எந்த விஷயத்துல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும், எதெல்லாம் நமக்கு முன்னேற்றத்தை தரும்னு பாருங்க. இந்த நான்கு ராசிக்காரர்களும் பலன்களை பெறுவதில் முதன்மையாக இருக்கிறார்கள். மற்ற ராசிக்காரர்கள் பல்வேறு விஷயங்களில் முன்னேற்றத்தை பெறுவார்கள். அது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலா ஒவ்வொரு ராசிக்கான ராசி பலன்ல நம்ம பார்த்துடலாம். இந்த தமிழ் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக அதே போல குரு பெயர்ச்சியில் நல்ல பலன்களை பெறுவதற்கு பனிரெண்டு ராசிக்குமே ஒரே பரிகாரம் அப்படின்னா, சுக்கிரன் வீட்டிற்கு குரு பகவான் வரப்போவதால் நீங்க உங்கள் வீட்டில் மகாலட்சுமி வழிபாடை மேற்கொள்ள தவறாதீர்கள். அதே போல சுக்கிரனின் அதிபதி மகாலட்சுமிங்கிறதுனால இந்த வருட பிறப்பிலும் சரி, இந்த வருடத்தில் வரக்கூடிய அனைத்து பௌர்ணமி தினத்திலும் மகாலட்சுமி ஆலயத்துக்கு சென்று பசு நெய்யால் தீபமும் மல்லிகைப்பூ மாலை, தாமரைப்பூ மாலை அல்லது தாமரைப்பூ வாங்கி கொடுத்து வழிபாடு செய்ய நீங்கள் மறந்து விடாதீர்கள். பனிரெண்டு ராசிக்குமே இந்த குரு பெயர்ச்சிக்கும் இந்த குரோதி வருடத்தை வரவேற்பதற்கும் ஒரே பரிகாரம் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு தான். ஏன்னா மகாலட்சுமியுடைய வீட்டில் குரு பகவான் வந்து அமர்வதால் மங்கள காரியங்களாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், சேவைத்துறையாக இருக்கலாம், அல்லது பணியாளர்கள், அரசியல்வாதிகள், கலைத்துறையினர், மாணவ மாணவிகள், விளையாட்டு வீரர் வீராங்கனைகள், விவசாயிகள், அறிவியலாளர்கள், அதே மாதிரி எந்த துறையில் நான் இதுல ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்லாம இருந்தாலும் சரி, அனைத்து விதமான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் உறுதியாக எல்லாவித தொழிலிலும் மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்றமும் கிடைக்கும். உங்கள் ஒவ்வொருவரின் வாழ்விலும் சகல ஐஸ்வர்யங்களும் பதினாறு செல்வங்களும் குறையில்லாமல் பெற்று நீங்கள் ஐஸ்வர்யத்தோடு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல தாய் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இப்ப நம்ம இந்த வீடியோவை நிறைவு செய்யலாம். நிறைவு செய்யறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோவில் பல நபர்கள் வந்து எங்களுக்கு வந்து தீர்வு சொல்லுங்கன்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. சில பேர் கேள்விகளை போட்டிருந்தீங்க, சில பேர் கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தீங்க. உங்களோட கருத்துக்களை இப்ப நம்ம பார்க்கலாம்.
எல்லாத்தோட கோரிக்கையும் நிறைவேறதுக்காக லக்ஷ்மியோட கருவறையிலேயே உங்களோட கோரிக்கைகளை நம்ம படிக்கிறோம். முதல் கோரிக்கை காந்தலூர் எயிட் த்ரீ டபுள் த்ரீங்கிற ஐடியிலிருந்து நரம்பு தளர்ச்சி தீராத நோய் எல்லாமே இருக்கு, கல்யாணம் ஆகல, வயசு நாற்பது, எனக்கு நடக்குமா? கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். மகாலட்சுமியிடம் பிரார்த்தனை செய்கிறோம், நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்க. மகாலட்சுமி உங்களுக்கு நிச்சயம் செய்து தருவார்கள். இரண்டாவது கமெண்ட் வந்து யார் போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Amsaveni Surendran seven double nine two, என் மகனுக்காக உங்களோட வேண்டுதல் வேண்டும் ஐயா, அவனால் நாங்களும் ரொம்ப கஷ்டப்படுறோம்னு சொல்லியிருக்கீங்க. உண்மையிலேயே வேதனை தான். உண்மையாக உங்களோட கஷ்டம் சீக்கிரத்தில் தீந்துரட்டும். உங்கள் மகனால் நீங்கள் படுற கஷ்டம் சரியாயிடுமா பிரார்த்தனை செய்வோம். நீங்களும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். ஜெய் மகாலட்சுமி. அவங்க பையனால் அவங்களுக்கு ஏற்படுற கஷ்டம் நிச்சயமாக நீங்கட்டும். லக்ஷ்மி, நீங்கள் ஒரு நல்ல வழி அவங்களுக்கு காமிங்க. உங்களோட பாதத்தில் கோரிக்கையை வைக்கிறேன். அடுத்த கமெண்ட் யார் அப்படின்னு பார்க்கலாம். அவங்க போட்டிருக்கிறவங்களோட பேர் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாந்தி சிக்ஸ் ஜீரோ ஃபோர் டூ. வணக்கம் சார், கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசி பற்றி சொன்னீங்க. வயசு முப்பது ஆகியும் என் மகனுக்கு இந்த குரு பெயர்ச்சியிலையாவது திருமணம் ஆகுமா? இது வரைக்கும் ஆனால் திருமணம் நடக்கலை, ஏதாவது நல்லது நடக்குமான்னு கேட்டிருக்கீங்க. மகாலட்சுமியிடம் உங்களோட பிரார்த்தனையை வைக்கிறோமா, உங்கள் பையனுக்கு திருமணமும் நடந்துடும், நிச்சயமாக நல்லதும் நடக்கும். ஜெய் மகாலட்சுமி. பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. நாங்களும் உங்க சார்பாக பிரார்த்தனை செய்கிறோம்.
நம்மளோட சேனலோட சப்ஸ்கிரைபர் எல்லோருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் குரு பெயர்ச்சி சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இன்னொரு ராசிபலன் வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.